ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஆடி மாதம் கூழ் காய்ச்சறதுக்கு ரெடி ஆகிட்டோம். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி மாவு கரைச்சி வச்சுருந்தேன். மாவு கரைச்சி வச்சுட்டு சனிக்கிழமை இது கூழ் காய்ச்சலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அரிசியெல்லாம் ஊற வச்சு கழுவி ஊற வச்சுருந்தேன். இப்போது அரிசியெல்லாம் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த அரிசி வந்து ஊற வச்ச அரிசி அதில் போட்டு நல்லா கிண்டிடலாம். மூடியை போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா அது வந்து குழஞ்சி வேக வரணும். அப்போ தான் நம்ம கூழுக்கே அது ஒரு தனி டேஸ்ட் வரும். இப்போ வந்து நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு பச்சரிசி. இப்போ நம்ம கரைச்சி ஃப்ரைடே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கேவுரு மாவு வந்து இந்த இதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டணும். அப்போ தான் நம்மளுக்கு கூழ் ரெடி ஆகும். அது நல்லா புளிச்சு சூப்பராக இருக்கும். அந்த வாசனை இருக்கும் பாருங்கள், அம்பாள் வந்த மாதிரி அந்த கம கம கமன்னு அடிக்குங்க. அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது. நானும் கொஞ்ச நேரம் கலக்கினேன். ரொம்ப டயர்டாகி உட்காந்துட்டு அவரை கலக்க சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு 11 மணிக்கா வந்து எல்லாமே கரைச்சி கூழெல்லாம் கரைச்சி மறுநாள் இது சண்டே கரைச்சி வச்சுட்டு அம்மாலாம் வந்திருந்தாங்க. அம்மா எல்லாம் ஆரத்தி படையலெல்லாம் போட்டுட்டு என்னென்ன தெரியுமா, முருங்கைக்கீரை, கொத்தவரக்காய், அப்புறம் சக்கரை பொங்கல், வெள்ளை சாதம், அப்புறம் அந்த உருண்டை பிடிச்சி வைப்பாங்க இல்லைங்களா, மாவு, பச்சரிசி மாவு வெல்லம் சேர்த்து அந்த உருண்டைக்குள்ளே நல்லா சூப்பராக வச்சு எல்லாம் ரெடி பண்ணி கூழ் ஒரு சைடு 3 இலை போட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஆரத்தி அம்பாளுக்கு காமிச்சிட்டு பெரிய பாளையத்தம்மா வந்து எங்கள் வீட்டில் உக்காந்து எல்லாத்தையும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்கள், மாவிளக்கு போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் உடச்சி வச்சுட்டு எல்லாமே பூஜை முடிச்சுட்டு நல்லா நம்மளுக்கு வந்து இது காட்டியாச்சு சாமிக்கு. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணணும்னா வெளியில் எடுத்துகிட்டு போக வேண்டியது. அது கொஞ்சம் அந்த கற்பூரம் வந்து குளிரணும். அதை அப்புறம் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து உக்காந்து குடிக்க வேண்டியது தான். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க. கையில் ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டு ஒரு 3 கையில் வாங்கி குடித்தோம். அதுதான் வந்து நம்ம ப்ரொசீஜர். அதனால் கையில் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளாஸில் வாங்கி குடித்தேன். நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்தது இந்த வாட்டி. பாப்பா பாரு, அப்படியே பெரிய பாளையத்தம்மா உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கா பாரு, பொட்டெல்லாம். அம்மா எல்லாருக்கும் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குடிச்சு முடிச்சுட்டு ஈவினிங் வேலை பார்க்க ரெடி ஆகிட்டேன். மீன் நல்லா மீன் வாங்கிட்டு வந்த சரியான மீனுங்க, நல்லா இருந்துச்சு. 3 கிலோ மீன், சரியாக பெருசு பெருசு. அதுக்கு இது பக்கம் மீன் குழம்பு வேக வச்சுட்டு அப்புறம் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு போட்டிருந்தேன். சரியான பெருசுங்க. இது மட்டன் குழம்பு எல்லாமே. அதுக்கப்புறம் சிக்கன் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். முட்டையெல்லாம் வேக வச்சு சாப்பாடெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன், கொழுக்கட்டையெல்லாம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சிங்களா, 6 மணிக்கு மேலே.
சாப்பாடு போட்டுட்டு நம்ம அம்மாவுக்கு எல்லாத்தையும் படையல் போட போகிறோம். இப்போ தான் பெரிய பாளையத்து அம்மாவுக்கு வந்து படையல் போட போகிறோம் சாப்பாடு. அப்புறம் நான் காலையில் முருங்கைக்கீரையும் இது அது என்னது கொத்தவரக்காவும் வந்து வச்சுருந்தேன். அது தனியாக செஞ்சு வச்சு ஈவினிங்கும் வைக்கணும். அது வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து ஃபஸ்ட்டு வச்சிடணும் அம்பாளுக்கு. அதுக்கப்புறமா தாங்க ஸ்டார்ட் பண்ணணும் நான்வெஜ்ஜெல்லாம் வைக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து மட்டன் குழம்பு வச்சேன். மட்டன் தொக்கு மாதிரி அப்படி எல்லாமே வந்து கிரேவி மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்ப தண்ணி தண்ணியாக இருந்துச்சுன்னா சாப்பிட ஆள் இல்லைல்ல. அப்புறம் சிக்கன் வச்சேன். மட்டன் ஃபஸ்ட்டு வச்சேன். அப்புறம் சிக்கன் இதுதான் சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு ஃப்ரை, பெரிய ஃபிஷ்ஷு, பயங்கரமான ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்தார், என்னன்னு தெரியல. அப்புறம் முட்டை வேக வச்ச முட்டை வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து மீன் குழம்பு, மீன் தலை வச்சு குழம்பு வச்சுருந்தேன். பெரிய மீன் இல்லை, செம்மையாக இருந்துச்சுங்க. அம்பாளுக்கு வந்து தலை போட்டு குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்கும். அதனால் மீன் குழம்பு. காலையில் வந்து கருவாட்டு குழம்பு மிஸ் பண்ணிட்டேன். காலையில் சரியான டேஸ்ட்டு கருவாட்டு குழம்பு, அது வச்சு கூழ் வச்சு குடித்தோமா. இப்போ வந்து ஈவினிங்கில் அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, அந்த கொழுக்கட்டையிலேயே வந்து விளக்கு மாதிரி செஞ்சு வேக வச்சேன். இந்த வாட்டி தான் செஞ்சேங்க. சூப்பராக இருந்துச்சு, நல்லா வந்துருந்துச்சுங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு அது விளக்கேற்றுறதுக்காக நான் காலையில் மாவிளக்கு போட்டேன். இப்போ வந்து அந்த கொழுக்கட்டையிலேயே விளக்கு செஞ்சு நம்ம அம்பாளுக்கு விளக்கேற்றியாச்சு. ரவுண்டாக தேங்காய் உடச்சி வச்சாச்சு. சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் தான் கும்ப சாப்பாடு, அந்த சாப்பாடெல்லாம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு கை வச்சு சாப்பிட்டோம். நான் அந்த பிசைஞ்சி எல்லாத்தையும் ஃபுல்லாக ஒன்றா பிசைஞ்சிட்டேன். மூணு முள் இருக்கும் இல்லையா மீனில், அதனால் அது மட்டும் தனியாக எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.